வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு சென்னை அண்டு கோயம்புத்தூர் ரெண்டு லொக்கேஷனில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு எம்என்சி கம்பெனி தான். கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரோல் பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக கம்பெனி ரோலில் தான் எடுக்கிறாங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்களும் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் ஒரு 10 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். First one sales industrial machinery. Experience candidate தான் கலந்து கொள்ள முடியும். 20,000 ரூபாயிலிருந்து 70,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். செகண்ட் ஒன் டாக்குமெண்ட் ஸ்பெசிஃபிகேஷன், 15,000 ரூபாயிலிருந்து 25,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளம் இருக்கும். தேர்ட் ஒன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இதற்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தான் கலந்து கொள்ள முடியும். 20,000 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இன்ஜினியர், EEE ECE படித்தவங்க கலந்து கொள்ளலாம். 15,000 ரூபாயிலிருந்து 20,000க்குள்ளே இருக்கும். ஃபிஃப்த் ஒன் அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், இதற்கு மேல் அண்டு ஃபீமேல் கலந்து கொள்ளலாம். 15,000 ரூபாயிலிருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் இருக்கும். Sixth one lift junior senior technician, இதற்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தான் கலந்து கொள்ள முடியும். 25,000 ரூபாயிலிருந்து 40,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். CNC, VMC, HMC operator, fresher and experience candidate கலந்து கொள்ளலாம். 20,000 ரூபாயிலிருந்து 25,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். எய்த் ஒன் ஆட்டோகேட் டிசைனிங், ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. 2D and 3Dயில் experience கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். 15,000 ரூபாயிலிருந்து 35,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். Ninth one telesales executive, language பார்த்தீங்கன்னா தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், இதில் வாய்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கணும். 15,000 ரூபாயிலிருந்து 25,000 வரைக்கும் இருக்கும். 10th one finance, EMI loan process, female candidate பெண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். 20,000 ரூபாயிலிருந்து 30,000க்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ஒர்க் லொக்கேஷன் சென்னை அண்டு கோயம்புத்தூர் லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து கொடுக்குறாங்க. ஜென்ரல் ஷிஃப்ட்டும் இருக்குது, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்லையும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட்டும் கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரெஸ்யூமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சென்னை அண்டு கோயம்புத்தூர் லொக்கேஷனில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.